நட்புக்காக உயிரையே கொடுக்கும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? தெரிஞ்சு பழகுங்க. நண்பன் பக்கத்துல இருந்தா போதும், நம்ம கவலைகள் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு நண்பர்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஆனா நெருக்கமான இடத்தை வகிக்கிறவங்கன்னா அது சில நண்பர்களா மட்டும்தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய சிறந்த குணம் மட்டும்தான் நம்ம அவங்களோட நெருக்கமாக்குது. இப்படி சிறந்த நண்பர்களா இருக்கிறதுக்கு கூட ராசி தாங்க காரணம் அப்படின்னு சொல்றது ஜோதிடம். சில ராசிக்காரங்க ரொம்ப இயற்கையிலே சிறந்த நண்பர்களா இருப்பாங்க. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்க இயற்கையாவே நட்புடைய ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க. உண்மையான நட்பு அப்படின்றது இவங்களுக்கு பொருந்தும். இவங்க தங்களுடைய நண்பர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. நண்பர்களுக்கு நான் எப்போ வேணுமாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. நட்புல இவங்களுடைய அர்ப்பணிப்பு, நம்பகத்தன்மை ரொம்ப முக்கியமான இடம் வகிக்குது. கடகம். கடக ராசிக்காரங்க தங்க வாழ்க்கை மற்றும் இலக்குகளை பற்றிய புரிதல் கொண்டு சுயநலமா காணப்பட்டா கூட அவங்கள மற்றவங்களுடைய வார்த்தையுடைய மதிப்பை புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி ரொம்ப அன்பானவங்களாகவும் அக்கறையோடையும் நடந்துக்குவாங்க. இவங்க நட்புல விசுவாசமா நடந்துக்குவாங்க. கன்னி. கன்னி ராசிக்காரங்க தன்னை சுத்தியும் இருக்கக்கூடிய எல்லாரையுமே விரும்பக்கூடிய நபரா அவங்களுடைய எதிரிய கூடிய அனுசரித்து போகக்கூடிய வல்லவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய இரக்க குணத்தாலேயே மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளை மன்னிப்பாங்க. அவங்களுடைய நேர்மையான குணமும் தியாக மனப்பான்மையும் நட்புல இவங்களுடைய உண்மையான தன்மையை புரிய வைக்கும். விருச்சகம். விருச்சக ராசிக்காரங்க உரிமையான ரொம்ப உறுதியான மன வலிமை கொண்டவங்க. இதனால இவங்க சில டைம்ல நண்பர்களை சமாளிக்கிறது கஷ்டம்தான். ஆனா நண்பர்களுக்கு ஒண்ணுன்னா முன்னாடி முதல்ல வந்து நிக்கிறது இவங்களாதான் இருக்கும். நண்பர்களுக்கு உதவி அப்படின்னா இவங்கள மாதிரி யாராலுமே ஹெல்ப் பண்ண முடியாது. தன்னுடைய நேர்மை மற்றும் நம்பிக்கையால சிறந்து விளங்குவாங்க. மீனம். மீன ராசிக்காரங்களுடைய பொதுவான தன்மையால மற்றவங்களுடைய இதயத்தை ஈஸியா கொள்ளையடிப்பாங்க. நட்புல அதிகப்படியான ஈடுபாட்டை கொண்டு காணப்படுவாங்க. நட்புல ஒரு அசௌகரிய நிலை இருந்தா கூட தன்னுடைய நேர்மையான நட்பால அதை சரி பண்ணிடுவாங்க. மத்தவங்களுக்கு உதவுறது கடவுள் இவங்களுக்கு கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம். நட்புல தங்களுடைய நேர்மையை எப்பொழுதுமே காப்பாத்துவாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.